Hello friends, welcome to iamponni. இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து கம்மங்கூழ் மாங்காய் ஊறுகாய் தாங்க. ரெண்டுமே வீட்டில் ரெடி பண்ணாதான். நேற்று நைட்டே கம்மங்கூழ் ரெடி பண்ணி வச்சுட்டேன். கம்பு எப்படின்னா, நான் நல்லா கம்பு வாங்கி ஊற வச்சுட்டு ஒரு மணி நேரம், அப்புறம் கொஞ்சம் காய வச்சுட்டு அதை நல்லா வந்து கிறிஸ்பியாக பொடி பண்ணி வச்சுப்பேன். ரொம்ப மசியாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சுட்டு அதை நல்லா காய்ச்சி நைட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. நைட்டு பூரா நல்லா புளிச்சுது. இப்போ காலையில் நல்லா மோர் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதோட சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மாங்காய் சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிட்லாம். இன்றைக்கி சூப்பரான ஒரு காலை உணவுங்க. இதை விட ஒரு ஹெல்த்தியான உணவு எதுவுமே இல்லை. வயிறுக்கு ரொம்ப குளிர்ச்சி, இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருந்தது. இதுக்கு மாங்காய் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப செம்மையாக இருந்தது. மாங்காவும் கொஞ்சம் ஸ்வீட்டான மாங்காவாக இருந்தது, கொஞ்சம் புளிப்பு ப்ளஸ் ஸ்வீட்டு இருந்தது. அதனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. மாங்காயில் கொஞ்சம் உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சைட் டிஷ்ஷு கொஞ்சம் இந்த மோர் மிளகாவும் இருந்தது. பட் மாங்காய் தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் மாங்காய் தான் ட்ரை பண்ணேன். மாங்காய் நல்லா வச்சு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ கூழ் எடுத்துக்கலாம் வாங்க. கூழ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை நல்லா செம்பில் ஊற்றிட்டு நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். சூப்பரான காலை உணவு, ஹெல்த்தியான காலை உணவு. எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்கும். வயிறுக்கு ரொம்ப குளிர்ச்சி தரும். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவை இது. வாரத்தில் ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப அட்டகாசமான காலை உணவு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.